அத்தியாயம் 130, பிறவித்திறனை பகிர்தல். பாகம் 2. லைட்டின் வாரிசின் எதிர்காலம் எவ்வளவு பிரகாசமாக இருந்தாலும் அவன் ஒரு தனி நபர் மட்டுமே. ஆனால் ஏ ஹுவாவின் திறமைகள் 6 டெம்பிள்களுக்கும் உதவும். ஏ ஹுவா கால் மணி நேரம் விடாமல் அழுதான். அவன் கண்கள் சிவந்து லாங் ஹாவோ சென்னின் ஆடைகள் முழுவதும் நனைந்திருந்தன. பெரும் சிரமத்திற்குப் பிறகு அவன் படிப்படியாக அழுகையை நிறுத்தினான். திரும்பி அவன் ஹான் சியான் முன் மண்டியிட்டு, சீனியர் செயின்ட் நைட் தலைவர், உங்களுக்கு நன்றி என்றான். ஹான் சியான் புன்னகைத்து தலை அசைத்து, இதற்கெல்லாம் நன்றி வேண்டாம். நீ சம்மதித்தால் ஹாவோ யூ நகரத்திற்கு திரும்ப தேவையில்லை. இனிமேல் நீ என்னுடனே வரலாம். என் பல வருட அனுபவங்களையும் பயிற்சி முறைகளையும் உனக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன் என்றார். ஏ ஹுவா மிகவும் புத்திசாலி. நுண்ணறிவில் அவன் ஒரு தலைமுறையில் ஒரு முறை தோன்றும் ஒரு மேதை. உடனே மீண்டும் மண்டியிட்டு, இந்த சீடன் மரியாதையுடன் குருவை சந்திக்கிறேன் என்றான். ஹான் சியான் சிரித்தார். அவனை இரு கைகளாலும் தாங்கி எழுப்பி, இங்கே லாபம் அடைபவன் நான்தான். எதிர்காலத்தில் நீ எங்கள் நைட் டெம்பிளின் பிரகாசமான புதிய நட்சத்திரங்களில் ஒருவனாக மாறுவாய். உன் சாதனைகள் உன் மதிப்புமிக்க சீடனுக்கு குறையாமல் இருக்கும் என்றார். லாங் ஹாவோ சென் தன் குருவுக்கு மரியாதை செலுத்திய பிறகு விரைந்து வந்து மரியாதையுடன், சீடன் லாங் ஹாவோ சென் பெரிய குருவுக்கு மரியாதை செலுத்துகிறேன் என்றான். ஹான் சியான் திருப்தியுடன் சிரித்தார். அவர் ஒரு வெளிப்படையான சுபாவம் கொண்டவர். உடனடியாக உரத்த சத்தம் போட்டு சிரித்தார். அருகில் நின்றிருந்த ஹான் யூ இந்த காட்சியைக் கண்டதும் அவன் மனதில் இருந்த சந்தேகம் முற்றிலும் மறைந்தது. தன் மாஸ்டர் நைட் தன் தாத்தாவின் பேர சீடன் என்பதை குறிப்பிட தேவையில்லை. லாங் ஹாவோ சென் இன்று தன் உள்ளுணர்வு ஆன்மீக ஆற்றலை 80 ஆக உயர்த்தியிருந்தான். தன் தாத்தாவிடம் ஒரு சிறிய பேச்சுவார்த்தை நடத்தி தன்னுடைய தாக்கும் நைட் காலத்தை நீட்டிக்கச் சொல்லலாமா என்று அவன் யோசித்துக் கொண்டிருந்தான். ஏ ஹுவாவின் உள்ளுணர்வு ஆன்மீக ஆற்றல் 40க்கும் மேல் அதிகரித்ததால் அவன் தான் அதிக பலன்களை பெற்றதாக தோன்றியது. ஆனால் உண்மையில் ஹான் யூ அடைந்த நன்மைகள் அதையும் மிஞ்சின. முதலில் ஹான் யூவின் உள்ளுணர்வு ஆன்மீக ஆற்றல் 63 ஆக இருந்தது. அவன் ஒரு மேதை என்றாலும் எதிர்காலத்தில் ஒரு தெய்வீக நைட் ஆக விரும்பினால் சில சிரமங்கள் இருக்கும். நைட் டெம்பிளின் வரலாற்றில் தெய்வீக நைட் ஆக முடிந்தவர்கள் கிட்டத்தட்ட அனைவரும் உள்ளுணர்வு ஆன்மீக ஆற்றல் 70க்கு மேல் கொண்டவர்கள். ஒருவனுக்கு இந்த வகையான பரம்பரை திறமை இல்லையென்றால் அவன் பல மடங்கு அதிகமாக உழைக்க வேண்டியிருந்தது. 70 உள்ளுணர்வு ஆன்மீக ஆற்றல் ஒரு தேவதையின் உடலமைப்பை கொடுத்தது. அதே நேரத்தில் 80 உள்ளுணர்வு ஆன்மீக ஆற்றல் கடவுள்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட உடலமைப்பை கொடுத்தது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், லாங் ஹாவோ சென்னின் பரம்பரை திறமை பகிர்வின் விளைவுகளின் கீழ் ஹான் யூவின் உள்ளுணர்வு திறன்கள் 2 நிலைகள் உயர்ந்தன.
அவன் உயிர் வாழும் வரை 9ஆம் படியை தாண்டுவது அவனுக்கு காலத்தால் முடிவு செய்யும் விஷயமாகிவிட்டது. இது அவனை எப்படி உற்சாகப்படுத்தாமல் இருக்கும்? நான் ஒரு காவல் நைட் ஆக இருந்தால் என்ன? இவ்வளவு பெரிய உள்ளுணர்வு திறன்கள் அதிகரித்தால் நான் 20 வருடங்கள் காவல் நைட் ஆக இருந்தாலும் அது மதிப்புள்ளது. இந்த தேர்வு இவ்வளவு பலன்களை கொண்டிருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஹா ஹா என்று ஹான் சியான் மிகவும் மகிழ்ச்சியுடன் கூறினார். சரி, நாம் முக்கியமான விஷயத்திற்கு வருவோம். ஹாவோ சென், தகுதிச் சுற்றில் நீ முதல் 10 இடங்களுக்குள் வந்தாய். விதிகளின்படி எங்கள் டெம்பிள்கள் உனக்கு ஒரு ஆயுதம் பரிசளிக்க வேண்டும். உங்கள் குழு 3இல் எங்கள் நைட் டெம்பிளின் இறுதிப் போட்டியாளரான உனக்கு ஆயுதம் கடுமையாக சேதமடைந்ததாக நான் கேள்விப்பட்டேன். அப்படியானால் எங்கள் நைட் டெம்பிளின் பரிசை நீ முன்கூட்டியே பெற்றுக்கொள்ளலாம். டெம்பிளால் வழங்கப்படும் ஆயுதம் உன் அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. நாளை காலை ஹான் யூ உன்னை டெம்பிளின் கருவூலத்திற்கு அழைத்துச் செல்வான். என்ன செய்ய வேண்டும் என்று உனக்குச் சொல்வான். எப்படியும் நீ குழு 3இல் முதல் இடம் பிடித்திருப்பது உறுதி என்பதால் நாளை போட்டிக்கு நீ பங்கேற்க தேவையில்லை. உன் குரு ஏற்கனவே என்னை தன் குருவாக ஏற்றுக்கொண்டார். எனவே நீ என் பேர சீடன். நான் திரும்பியதும் உங்கள் இருவருக்கும் ஒரு வரவேற்பு பரிசு தயார் செய்ய வேண்டும். உன்னுடையதை நான் ஒருவரை வைத்து நாளை அனுப்புவேன். என் பேர சீடனுக்கு ஒரு முழுமையான உபகரணங்கள் கூட இல்லாமல் இருப்பது எப்படி சரியாக இருக்கும்? சின்ன யூ, இனிமேல் நீ சென்னின் காவல் நைட், என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். ஹான் யூ விரைந்து மரியாதையுடன், ஆம் தாத்தா, நான் நிச்சயமாக குருவிடம் இருந்து கற்றுக்கொள்வேன். உங்களை ஒருபோதும் மீண்டும் ஏமாற்ற மாட்டேன் என்றான். ஹான் சியான் இறுதியாக புறப்பட்டார். ஏ ஹுவா உடனடியாக தன் அறைக்குச் சென்று சாகுபடி செய்வதற்காகச் சென்றார். மற்றொரு புறம் லாங் ஹாவோ சென் ஹான் யூவை தன் அறைக்கு அழைத்துச் சென்றான். ஹான் அண்ணா, இப்போது ஏதோ தவறு இருப்பதாக உனக்குத் தோன்றவில்லையா? இனிமேல் என்னை என் பெயரால் நேரடியாக அழைக்கலாம். நீ எப்போதும் என்னை குரு என்று அழைத்தால் எனக்கு மிகவும் சங்கடமாக இருக்கும் என்று லாங் ஹாவோ சென் நேர்மையாகச் சொன்னான். ஹான் யூ உடனடியாக உறுதியாக தலை அசைத்து, அது எப்படி சரி? நம் பாத்திரங்களை நாம் கைவிட முடியாது. நான் குருவின் காவல் நைட். நான் இயற்கையாகவே குருவை முறையாக அழைக்க வேண்டும் என்று அவனுக்கு பதிலளித்தான். லாங் ஹாவோ சென்னுடன் முறையாக உடன் வர அவன் ஏற்கனவே தீர்மானித்திருந்தான். லைட்டின் வாரிசு. அவன் தன் பயணத்தில் இவனை பின்தொடரப் போகிறான். ஹான் யூவின் தாத்தா மீதான மரியாதை தற்போது எல்லைகளை தாண்டி இருந்தது. தன் தாத்தாவின் பார்வை உண்மையில் மிக நன்றாக இருந்தது. லைட்டின் வாரிசின் காவல் நைட் ஆவது இது ஒரு பெருமை, அவமானம் அல்ல.
Long Hao Chen நீண்ட நேரம் அவனிடம் சமாதானம் செய்ய முயற்சித்தான். ஆனால் அவன் என்ன சொன்னாலும் ஹான் யூ ஒத்துக்கொள்ளவில்லை. இதற்கு பிறகு அவன் அவனுக்கு தற்காலிகமாக தங்க ஒரு இடத்தைச் செய்து கொடுத்தான். மறுநாள் காலை ஹான் you long Hao Chennai alliance புதையல் பெட்டகத்திற்கு அழைத்துச் சென்றான். புறப்படுவதற்கு முன் லாங் ஹாவோ சென் லீ சின்னிடம் இன்று தான் மிகவும் தாமதமாக வீட்டிற்கு வருவேன் என்றும் கையேர் அவனுக்காக காத்திருக்காமல் முதலில் கிளம்ப வேண்டும் என்றும் சொல்லச் சொன்னான். அலையன்ஸ் புதையல் பெட்டகம் அலையன்ஸின் பெரிய ஸ்டேடியத்தின் ஒரு பகுதியாகும். இதுவும் பிந்தையதைப் போலவே 6 பெரிய டெம்பிள்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. புதையல் பெட்டகம் அலையன்ஸின் பெரிய ஸ்டேடியத்தின் பின்புறத்தில் முதல் பார்வையில் சற்றும் தனித்து தெரியாத இடத்தில் அமைந்திருந்தது. வெளியில் இருந்து பார்த்தால் அது ஒரு சாதாரண அறுகோண அமைப்பு போல தோன்றியது. அதன் உட்புறம் 100 சதுர மீட்டர் மட்டுமே இருந்தது. அதிகபட்சமாக அது ஒரு ஆடம்பரமான குடியிருப்பு கட்டிடம் போல இருந்தது. நுழைவாயிலுக்கு முன்னால் இரண்டு மெல்லிய ஆடை அணிந்த பெரியவர்கள் நாற்காலிகளில் அமர்ந்து மிகவும் நிதானமாக பேசிக்கொண்டிருந்தனர். வணக்கங்கள் இரு பெரியவர்களே. நான் ஹான் you, Saint night தலைவர் ஹான் சியான் சார்பாக பூமி நைட் லாங் ஹாவோ சென்னை ஒரு பரிசை பெற அழைத்து வந்தேன் என்று ஹான் சியான் மரியாதையுடன் அவர்களை வணங்கினான். லாங் ஹாவோ சென் அலட்சியமாக இருக்க துணியவில்லை. ஹான் யூவுடன் சேர்ந்து அந்த இரண்டு பெரியவர்களுக்கும் ஒரு வணக்கத்தை செய்தான். அந்த இரண்டு பெரியவர்களில் ஒருவன் குண்டாகவும் மற்றொருவன் ஒல்லியாகவும் இருந்தான். குண்டானவன் வழுக்கை விழுந்திருந்தான். அவன் உடை அவன் மார்பை வெளிப்படுத்தியது. ஒல்லியானவன் ஒரு மூங்கில் குச்சி போல இருந்தான். அந்த தோற்றத்தை பார்த்தால் ஒரு பலமான காற்று கூட அவனை தூக்கி எறிந்துவிடும் போலிருந்தது. கொஞ்சம் இரு, உன் உத்தரவு தகடு எங்கே என்று ஒல்லியானவன் மெதுவாகச் சொன்னான். ஹான்யூ விரைந்து சென்று உத்தரவு தகட்டை கொடுத்தான். ஒல்லியானவன் தலையசைத்து, நீ இங்கே காத்திரு. லாங் ஹாவோ சென், என் பின்னால் வா என்றான். சரி என்று லாங் ஹாவோ சென் பதிலளித்து ஒல்லியானவன் பின்னால் கருவூலத்திற்குள் சென்றான். ஹான்யூ பொறுமையாக நுழைவாயிலில் காத்திருந்தான். ஒல்லியானவன் லாங் ஹாவோ சென்னை உள்ளே அழைத்துச் சென்றான். உள்ளே நுழைந்ததும் லாங் ஹாவோ சென் புனித நகரத்தின் மிக முக்கியமான இடங்களில் ஒன்றான கருவூலத்தை கவனமாக பார்த்தான். கருவூலத்தின் மண்டபம் மிகவும் சிறியது, சுமார் 100 மீட்டர் நீளம் மட்டுமே இருந்தது. தரையின் மையத்தில் ஒரு அறுகோண வடிவமைப்பு இருந்தது. அவர்களுக்கு பின்னால் இருந்த பெரிய கதவு மூடப்பட்டது. 6 சுவர்களும் அவர்களைச் சூழ்ந்தன. இந்த சுவர்களில் ஒவ்வொன்றிலும் ஒரு பெரிய சுவரோவியம் இருந்தது. சுவரோவியங்கள் அனைத்தும் மக்களின் உருவங்கள். 6 சுவர்கள் மற்றும் 6 பேர். அவர்கள் அணிந்திருந்த விதத்தில் இருந்து ஒவ்வொருவரும் 6 பெரிய டெம்பிள்களில் ஒன்றின் பிரதிநிதித்துவம். ஒல்லியானவன் அறுகோணத்தின் மையத்தில் நின்று திரும்பி லாங் ஹாவோ சென்னை சில முறை பார்த்து முனகி, அப்படியானால் நீதான் லாங் ஹாவோ சென். உன்னை பற்றி என்ன சிறப்பு என்று எனக்கு புரியவில்லை என்றான். லாங் ஹாவோ சென் ஒரு கணம் வெற்று பார்வையுடன், மூத்தவரே, உங்களுக்கு என்னை தெரியுமா?
ஒல்லியானவன் மிகவும் வெளிப்படையாக, தெரியாது என்றான். இந்த வாக்கியத்தை முடித்த பிறகு, அவன் தன் கால்களை சற்று அசைத்து, நைட் சுவரின் திசையில் இறங்கினான். Long Hao Chen எந்த ஆன்மீக ஆற்றல் அசைவையும் உணரவில்லை, ஆனால் நைட் சுவர் ஏற்கனவே பிரகாசமாக இருந்தது. ஒல்லியானவன் தன் வலது கையை தூக்கினான். Long Hao Chen தன் கையின் நடுவில் ஒரு சிறிய முத்திரை போல ஒரு பொருளை மங்கலாகக் கண்டான். அது நைட் சுவரை நோக்கி ஒருமுறை மின்னியது. திடீரென்று சுவரில் இருந்து வெளிப்படும் ஒளி பாய்ந்தது. நைட் உயிருடன் இருப்பது போல் தோன்றியது. நைட் டெம்பிள், இவனை அழைத்து வா என்று ஒல்லியானவன் கத்தினான். திடீரென்று அவன் காலை தூக்கி லாங் ஹாவோ சென்னின் பிட்டத்தில் உதைத்தான். அவன் அசைவுகள் மிக வேகமாக இருந்தன. லாங் ஹாவோ சென்னால் எதிர்வினையாற்ற முடியவில்லை. அவன் உடல் முழுவதும் மரத்து போனது. எந்த ஆன்மீக ஆற்றலையும் அவனால் திரட்ட முடியவில்லை. அவன் ஏற்கனவே நேரடியாக நைட்ஸ் சின்னம் கொண்ட சுவரை நோக்கி பறந்து கொண்டிருந்தான். Long Hao Chen பயந்து கிட்டத்தட்ட கத்திவிட்டான். அவன் உடல் சுவரில் மோதும் போது ஏற்படும் வலியைப் பற்றி நினைத்தபோது, திடீரென்று சுற்றியிருந்தவை மாயமாக மாறின. அவன் உடல் எதிர்பாராத விதமாக சுவரில் நுழைந்து மறைந்துவிட்டது. நைட் உருவம் வரையப்பட்ட சுவரை பார்த்த ஒல்லியானவன் முனகி, 14 வயது பூமி நைட், அவன் தப்பிவிட்டான். ஆனால் அவனிடம் குறிப்பாக அற்புதமான எதுவும் இல்லை. மிக குறைவு, மிக குறைவு. அந்த பெண் ஏன் இவ்வளவு பிடிவாதமாக இருக்கிறாள்? நான் இந்த சின்ன பையனுக்கு நைட் டெம்பிளிலிருந்து உதவ வேண்டுமா? நான் அவனை நசுக்கிக் கொல்ல விரும்புகிறேன். அவன் முணுமுணுத்தபடி நிதானமாக வெளியேறினான். முன்பு அவனுக்கு எதிரே அமர்ந்திருந்த குண்டான பெரியவன் உரத்த குரலில் சிரித்தான். எப்படி இருந்தது? ஒல்லியானவன் ஒரு கண்ணை திறந்து, அவ்வளவு நன்றாக இல்லை. எங்கள் குடும்பத்தின் கையெருக்கு அவன் பொருத்தமாக இல்லை என்றான். குண்டான பெரியவன் உரத்த குரலில் சிரித்து, இதை என்னிடம் சொல்லாதே, ஆனால் வயதான யாங்கிடம் சொல் என்றான். ஒல்லியானவன் மீண்டும் அமர்ந்தான். அருகில் இருந்த ஹான் யூவை பார்க்காமலேயே இரண்டு முறை முனகி, விரைவில் அல்லது பின்னர், வயதான யாங் தன் கடன்களை செலுத்த நான் அவனை கண்டுபிடிப்பேன். இந்த வாழ்நாள் முழுவதும் அந்த வயதான பாஸ்டர் என்னை ஏமாற்றிக் கொண்டிருந்தான். இந்த வயதானவன் இளம் பையனை ஏமாற்ற விட வேண்டும். குண்டான பெரியவன் சிரித்தான். உண்மையாகச் சொன்னால் இது வயதான யாங்கின் தனிப்பட்ட உத்தரவு. அவன் இந்த வயதான யாங்கிற்கு எப்படி சம்பந்தப்பட்டவன்? ஒல்லியானவன் முகம் திடீரென்று விசித்திரமாக மாறியது. நீ விஷயத்தை கொண்டு வருவதால் எனக்கு சில விஷயங்கள் சொல்ல வேண்டும். அந்த வயதான யாங்கின் பேரன் இந்த இளைஞனுடன் ஒப்பிட முடியாது. ஹா ஹா, சில நாட்களுக்கு முன்பு அந்த துர்நாற்றம் பிடித்த பையன் என் குடும்பத்தின் பெண்ணால் கிட்டத்தட்ட அகற்றப்பட்டான். வயதான யாங் என்னை தேடி வந்தபோது அவன் அற்புதமான முகத்தை நீ பார்க்கவில்லை என்பது வருத்தமே.
ஹா ஹா, இத்தனை வருடங்களில் அவனை இவ்வளவு இறுக்கமாக நான் பார்த்தது இதுவே முதல் முறை. அந்த வயதானவனின் மனநிலை சிறிது நேரத்திற்கு கூட மேம்படவில்லை. அதன் முக்கிய காரணம் ஒரு கணம் முன்பு நாம் பார்த்த அந்த பையன் என்று கேள்விப்பட்டேன். என்ன ஒரு தொந்தரவான வேலை. எங்கள் அசாசின் டெம்பிள் அந்த நைட் டெம்பிளுக்கு ஏதாவது கடன்பட்டிருப்பது போல இருக்கிறது. பக்கத்தில் இருந்த ஹான் யூ காதுகளை உயர்த்தி கேட்டான், மங்கலாக கேட்டான். அவனுக்கு ஏற்கனவே சில தடயங்கள் கிடைத்துவிட்டன. இப்போது நின்றிருந்த ஒல்லியானவன் திடீரென்று தலையை திருப்பி, என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறாய், போய்விடு என்றான். தன் கையை அசைக்க ஹான் யூவை ஒரு கனமான ஆற்றல் தாக்கியது. அவன் உடல் முழுவதும் காற்றில் தூக்கி எறியப்பட்டு 10 மீட்டருக்கும் அப்பால் தள்ளப்பட்டது.